Jallikattu Jallikattu.
பாருங்க, இதே எம்பி ஆம்புலன்ஸ் மாடு. என்னன்னா காரில் அவ்வளோ அழகாக கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து அவுத்துட்டாங்க. மாடு வெற்றி பெற்றது. என்ன ஆயிடுச்சு?
சைக்கிள்
சைக்கிள் வாங்கிச்சா? எந்தெந்த வாடிக்குண்ணே கலந்துருக்கு?
எல்லா வாடியும்
எல்லா வாடிக்கும் கலந்துருக்கு. பரவாயில்ல. ஆனால் இப்படி தான் மாடு வளர்க்கணும். பாருங்க, எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. அவங்களும் சிரமப்படாமல் நல்லா ஒரு நல்ல தரமாக வளர்த்துருக்காங்க. இன்னமும் இப்படி நிறையா பேர் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா மாடு சிரமப்படுத்தாமல் நல்லபடியாக வளங்க. எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க, நல்லாயிருக்கும்.
தானே.
ஏற்றுவோம், ஏற்றுங்க, அப்படியே அப்படியே எடுப்போம். இந்த மாடு நல்லா அங்கே பாருங்க, எவ்வளோ அழகா எம்பி ஆம்புலன்ஸ் மாடுனால சொல்லும். அந்த மாதிரி ஒரு அழகா ஒரு காரில் கொண்டு வந்து நல்லா சூப்பராக வளர்த்துருக்காங்க. இங்கே பாருங்க, மாடு எவ்வளோ அழகா இருக்குன்னு. மாடு பக்கத்தில் போக முடியல. முடிஞ்ச அளவு இந்த கேட்டுக்கு வெளியில தான் எடுக்கிறேன். வண்டிக்குள்ளே உட்காந்து எடுக்கிறேன். அண்ணனை பார்த்துக்குங்க. மாடு என்னென்ன ஆயிடுச்சு?
எல்லாமே சைக்கிள் கீக்கிள் எல்லாம் வாங்கியிருக்கேன்.
எல்லாமே வாங்கிரு.
எல்லா மாவட்டத்துக்கும் போயிருக்குமே.
எத்தனை வாடின்னு கலந்துருக்கு?
இது வரைக்கும் 100 வாடி கிட்டத்தட்ட
100 வாடி. நின்று விளாடுமா ஓடிடுமா?
நின்று விளாடுமே.
நின்று விளாடும். எம்பி ஆம்புலன்ஸ் மாடு என்றைக்குமே பேரும் புகழும் நல்லா இருக்கணும். ஆனால் அண்ணன் மாடை சொன்னாலே அவ்வளோ அவ்வளோ இதாக விளாடும். ஆனால் நானும் பார்த்துருக்கேன், நிறையா வீடியோவில் நானும் போட்டிருக்கேன், நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். நல்ல மாடாக இருக்குது. இங்கே பாருங்க, காருக்குள்ள அவ்வளோ அழகா அப்படியே வீடு மாதிரி செட் பண்ணியிருக்காப்புல. வீடு மாதிரி செட் பண்ணி ஏசி இதெல்லாம் மாட்டியிருக்காப்புல மாட்டுக்கு. அப்படி யாரையுமே இன்ன வரைக்கும் நான் மாட்டுறதை பார்க்கல. ஆனால் அண்ணன் எம்பி ஆம்புலன்ஸ் மாதிரி யாரும் நம்ம மேலே வர முடியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்தாலும் நல்லா சிறப்பாக செய்யுங்க. மாடு வந்து நல்லா தரமாக இருக்கணும். நன்றி.